ஜெய ஜெய சங்கர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யட்ச சங்கர அனுஷ சங்கர அனுகிரக சங்கர. ஓம் காஞ்சி வாசாய வித்மஹே சாந்த ஸ்வரூபாய தீமஹே தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்கம். ஒரு முறை நமது காஞ்சி மகா பெரியவா மேலே மிகுந்த பக்தியும் பாசமும் கொண்ட ஒரு குடியான பெண்மணி. அவ மிகப்பெரிய உயர்ந்த பரம்பரையை சேர்ந்தவ. அவ நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறா. அவள் எப்பேற்பட்ட இடத்த சேர்ந்தவன்னா, ஒரு பிரேத சம்ஹாரம்னா தாரத்தம்பட்டை, வானவெடிக்கை, பூப்பல்லாக்கு, சங்கு, இதை மாதிரி தடபுடலாக இது பண்ணி அந்த பிரேதத்தையும் ரொம்ப மதிப்பும் மரியாதையுமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த, அப்பேற்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவ அந்த பெண்மணி. ஆனால் அவள் இறந்து போகிறா. அவளோட பிரேதத்தை எடுக்கிறதுக்கு கூட அவள் பையன்கிட்ட பணம் இல்லை. இப்பேற்பட்ட குடும்பத்தில் இருந்தவா எப்படி அடுத்த வாழ்கிட்ட போய் கடன் கேட்க முடியும்? அதனால் கடனும் கேட்க விரும்பல, கேட்கல. என்ன பண்ணுறது அப்படின்னு, அம்மாவோட பிரேதத்தை எடுக்கிறதுக்கு பணம் இல்லையே அப்படின்னு அந்த பையன் ரொம்ப கஷ்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு முழிச்சுட்டு இருந்தான். இந்த மாதிரி சமயத்தில் தான் நமது பெரியவா தங்கியிருந்த அந்த மடத்தில் இருந்த ரெண்டு பாராக்கள் பேசிக்கிறாங்க. அண்ணே பாவம் அந்த கிழவி செத்து போயிடுச்சுண்ணே, ரொம்ப ரொம்ப பணக்காரர் இருந்து ஆகா ஓஹோன்னு இருந்த குடும்பம்ண்ணே, இப்போ நிலமை சரியில்லை, அந்த கிழவியோட பணத்தை எடுக்கிறதுக்கு கூட பணம் இல்லையாண்ணே அப்படின்னு பேசிக்கிறாங்க. இது பக்கத்து அறையில் இருந்த பெரியவா காதில் விழுவுறது. உடனே பெரியவா என்ன பண்ணுறா, மடத்தில் இருந்த கார்வாரை கூப்பிட்றா. கார்வார்னால் அந்த மடத்தோட காரியதரிசி, அவரை கூப்பிட்றார். கூப்பிட்டு இம்மீடியட்டாக அந்த அவங்களோட பேர் சொல்லி உத்தரவு பறந்து போகிறது. இமீடியட்டாக அந்த குடும்பத்துக்கு மடத்து சார்பாக ஆள் அனுப்பிச்சு ஒரு 2000 ரூபா தகன சம்ஹாரத்துக்காக கொடு, இதை வந்து லேட் பண்ணக்கூடாது, எவ்வளோ சீக்கிரமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்கணும் அப்படின்னு ஆக்ஞா பண்ணுறார். அந்த கார்வாரம் பெரியவா சொன்னதுக்கு அப்பீல் எது, உடனே மடத்துலேருந்து 2 பேரை அழைச்சி அவள்கிட்ட அந்த 2000 ரூபா பணத்தை கொடுத்து பெரியவா கொடுக்க சொன்னதாகவும் முறையாக அந்த குடும்பத்தில் போய் துக்கத்தை விசாரிச்சுட்டு இந்த பணத்தை கொடுத்துட்டு வர சொன்னதாகவும் சொல்லி அனுப்புகிறா. அவளும் அங்கே போய் முறையாக துக்கம் விசாரிச்சுட்டு இந்த 2000 ரூபா பணத்தை கொடுக்குறா. இதை கேட்ட அந்த பையனுக்கு ஒரே அழுகை. அவன் அம்மா இறந்ததுனால மட்டும் இந்த அழுகை இல்லை, நம்மளுடைய கஷ்டகாலத்தை புரிஞ்சிக்கிட்டு அந்த ஒரு இம்மீடியட்டாக அந்த எப்போ தேவையோ அந்த சமயத்தில் பெரியவா நமக்கு பணம் கொடுத்து உதவின அந்த எண்ணத்தை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதானாம் அந்த பையன். நம்ம பெரியவாளுக்கு தெரியாதா யார் யாருக்கு இப்படி பண்ணணும்னு? அந்த காலத்தில் 2000 ரூபாங்கிறது இந்த காலத்தில் ஒரு 50,000 ரூபா 75,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு ஒரு பெரிய பணம். அப்பேற்பட்ட பணத்தை பெரியவா இம்மீடியட்டாக கொடுத்து விட்றா. பெரியவாளுக்கு பணம் காசா முக்கியம், பக்தான்னா முக்கியம். அம்மா இறந்து போனால் என்ன, அம்மாவோட மிக பெரிய இருந்து எல்லாரையும் இந்த காத்து ரட்சிக்கிற அந்த மகாபெரியவா இருக்காளே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த பையன் ரொம்ப ஃபீல் பண்ணி வருந்தினான். இப்பேற்பட்ட பெரியவாளோட பெரியவாள் வாழ்ந்த ஊரில் நாமளும் அதே அவள் வாழ்ந்த காலத்தில் வாழ நம்மும் வாழறோம் அப்படிங்கிற நினச்சி பெருமைப்படலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யட்ச சங்கர, அனுஷ சங்கர, அனுகிரக சங்கர. ஓம் காஞ்சி வாசாய வித்மஹே சாந்த ஸ்வரூபாய தீமஹே தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத்.